வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை, ஜூன் மாதம் 14ஆம் தேதி. தலைப்பு முற்றறிவு. ஆதி நிலையில் இருப்பு நிலையாக சுத்த வெளியாக உள்ள முற்றறிவைத் தவிர வேறு எதுவும் இல்லை. இதே அறிவுதான் பரமாணுவாக மலர்ச்சி பெற்ற நிலையின் தன்மை, துல்லியம், இயக்க ஒழுங்கு என்கின்ற இயக்க நேதியாக இருக்கிறது. பரமாணுக்களின் கூட்டு இயக்க வேறுபாடுகள் அடர்வு நிலைக்கேற்ப தன்மை, துல்லியம், ஒழுங்கு என்ற மூன்றும் பருப்பொருள்களில் வேறுபடுகின்றது. இருப்பு நிலையாக சுத்த வெளியாக இருக்கும் வரையில் அறிவானது எல்லையற்ற தன்மையினாலும் புலன்கருவி இன்மையாலும் உணர்வற்ற தன்மையாக அசைவற்று இருக்கிறது. எனினும் அது அணுமுதல் அண்டம் ஈறாக அனைத்துக்குள்ளும் ஊடுருவி இயங்கிக் கொண்டிருக்கிறது. உயிரினங்களில் புலன்கருவிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப அறிவானது உணர்தல் என்ற தன்மை பெற்று இயங்குகிறது. உணர்தலில் கூட மூன்று இயக்க நிலைகள் உண்டு. அவை: 1 உணர்தல், 2 அதனாலேயே இன்ப துன்ப அனுபவமடைதல், 3 ஒன்றோடொன்று ஒரு இயக்கத்தோடு மற்றொன்றை பிரித்துணர்தல். இவற்றை ஆங்கிலத்தில் காக்னிஷன், எக்ஸ்பீரியன்ஸ், டிஸ்கிரிமினேஷன் என்று வழங்குகிறோம். இதே அறிவு மனிதனின் ஆறாவது நிலையான சிந்தனை அறிவாற்றலாக இயற்கையின் முழுமையை உணர்ந்து கொள்ளத் தகுந்த பேராற்றலாக தன் மூலமும் முடிவும் அறிந்து தான் யார் என்ற தன்னிலை விளக்கமடையும் சிறப்பாற்றலாக உயர்வு பெறுகிறது. அப்படி உயர்வு பெற்ற நிலையில் அறிவை அறிந்த விளக்கத்தில் உடலாக, உயிராக, உணர்வாக அவற்றின் முடிவில் பரமாக இருப்பவன் எவனோ அவனே நான், நான் எனப்படுபவனே அவன் எனப்படுகிறான், தெய்வம் எனப்படுகிறான், ஆதி எனப்படுகிறான், பிரம்மம் எனப்படுகிறான். அவனை விடுத்து தனியே ஒரு நிகழ்ச்சியும் இல்லை. அவனே நான், நானே அவன் என்ற தெளிவே ஆன்மாவின் நிலையும் அதன் இயல்பும் அறிந்த தத்துவ விளக்கமே. அறிவை அறிந்து அறவழி பிறழாது வாழும் உயர்நெறியே ஞானம் என்றும் முழுமை பேறு என்றும் வழங்கப் பெறுகின்றது. அருள் தந்தையவர்கள். வாழ்க வளமுடன்.